ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Pinnacle Plate Tamil. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி விடாப்பிடியாக பிடிச்சிருக்கிற கரையை கூட பளிச்சுன்னு போக்கலாம். மழை காலத்தில் நம்ம ஜீன்ஸ் பயன்படுத்தும் போது ஃப்ரீசரில் வச்சு நம்ம யூஸ் பண்ணணும். அது எதனாலன்னு பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம அரைச்சி வச்ச மாவில் சாஃப்டாக இட்லி வரல அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலான்றதுக்கான டிப் தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். முதல்ல நம்ம சாம்பிராணி எல்லாம் எரிய வைப்போம்ல, தீப கலசம்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்டிக்கியாக இருக்கும். அந்த சாம்பிராணி அதில் வந்து எரிஞ்சு எரிஞ்சு அப்படியே ஒட்டி இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ அகல் விளக்கு பற்ற வச்சுக்கலாம். இப்போ அந்த நெருப்பில் வந்து நம்ம 2 to 3 minutes அந்த பகுதியை மட்டும் நம்ம காட்ட போகிறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அதை பேர்ன் பண்ணும்போது ஆல்ரெடி அதில் ஒட்டி இருக்கிறதுலாம் நமக்கு நல்லா இலகுவாகும். நமக்கு வந்து தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே காட்டிகிட்டே இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு அகல் விளக்கில் காட்ட வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து மெழுகுவர்த்தி கூட ஏற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம கேஸ் ஸ்டவ்வில் கூட வைக்கலாம். நீங்கள் கேஸ்லலாம் வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து கை சுடும், அந்த இரும்பு வந்து சீக்கிரம் சூடாயிடும். ஸோ அகல் விளக்குனா நம்ம வந்து கரெக்டாக அந்த நெருப்பு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நம்ம காமிச்சா போதும். இந்த மாதிரி புகை வர்ற வரைக்கும் நான் வந்து காமிச்சிட்டேன். கிட்டத்தட்ட 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி ஆல்ரெடி அந்த இருக்கிற சாம்பிராணி எல்லாம் நமக்கு நல்லா வந்து பேர்ன் ஆகுது. இப்போ நம்ம வந்து தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லா இது ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இப்போ நான் உங்களுக்கு கத்தி எடுத்து அதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம முதல்ல நம்ம வந்து தேய்க்கும் போது வரல. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த பிளாக் கலரில் இருக்கிறதுலாம் அப்படியே வந்து எடுத்துகிட்டு வருது. ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் வாஷ் பண்ணும்போது சாம்பிராணி ஒட்டி இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நெருப்பில் காட்டிட்டு நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இப்போ நான் கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விடில் ஒரு ஆஃப் லெமன் மட்டும் எடுத்திருக்கேன். இது கூடவே நம்ம ஆல்ரெடி சாம்பிராணி புகை போட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தசாங்கம் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி எதுனாலும் அதை வந்து நான் பயன்படுத்தியிருக்கேன். ஸோ கொஞ்சமாக இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வச்சு நீங்கள் நல்லா தேய்ச்சி கொடுங்க. அழுத்தி தேய்க்கணும்னு கூட அவசியம் இல்லை, ஏன்னா ஏற்கனவே அது நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. ஸோ முதல்ல நீங்கள் தேய்ச்சிட்டு உங்களுக்கு க்ளீன் ஆகலை அப்படின்னா அகெயின் 2 to 3 minutes நீங்கள் நெருப்பில் வந்து காட்டிட்டீங்க அப்படின்னா நல்லா க்ளீனாக போயிடும். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் டைம் தேய்க்கிறதுல இந்த அளவுக்கு நல்லா க்ளீன் ஆகுது. ஏற்கனவே நம்மளோட சேனலில் பூஜை பாத்திரங்கள்லாம் எவ்வளோ ஈஸியாக நம்ம சுலபமாக வாஷ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு தான் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் தீப கலசம் எப்படி வந்து க்ளீன் பண்ணணும்னு நீங்கள் அதில் வந்து ஷேர் பண்ணல, ஸோ அதுக்கான செப்பரேட்டாக ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த மேலே இருந்த சாம்பிராணி எல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் நல்லா தொடச்சிட்டு அகெயின் சூடுபடுத்திக்கிறேன். அகெயின் ஒரு 2 மினிட்ஸ்க்கு சூடுபடுத்துங்க போதும். ஸோ உங்களுக்கு அந்த டைமிங் பார்த்தாலே தெரியும், அந்த விளக்கில் இருக்கிற எண்ணெய் குறையவே இல்லை. ஜஸ்ட்டு ஓவராலாக இப்போ எனக்கு 5 மினிட்ஸ் தான் ஆயிருக்கு. அகெயின் ஒரு 2 மினிட்ஸ்க்கு நான் அந்த மாதிரி நெருப்பில் ஃபுல்லாக காட்டிட்டு நான் நல்லா தேய்ச்சி கொடுக்க போகிறேன். ஸோ நமக்கு நல்லா அழகாக க்ளீன் ஆகிடும்.
இந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி நான் எரிய விட்டுருக்கேன். எதுக்காகனா நம்ம இந்த வேலையை செய்யும் போது அந்த புகையை வந்து நம்ம சுவாசிப்போம் இல்லையா? ஸோ அது வந்து தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து அகல் விளக்கு பற்ற வச்சுக்கோங்க, மெழுகுவத்தியில் வந்து செய்கிறத விட. இப்போ பாருங்கள், அது நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. அந்த கார்னரில் இருக்கிறதெல்லாம் நல்லா அப்படியே உருக்கிட்டு எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம அந்த லிக்விட் யூஸ் பண்ணி அகெயின் நல்லா தேய்ச்சி கொடுத்துடலாம், அவ்வளோதான். ஸோ ஏற்கனவே நான் வந்து பூஜை பாத்திரங்கள் தேய்க்கிறதுக்கான லிக்விட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் வந்து நமக்கு எந்த வித கெமிக்கல்ஸும் இல்லாமல் நல்ல சூப்பரான ஒரு லிக்விட். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுவும் அதே மாதிரி தான் பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு லிக்விட் வச்சு நம்ம எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து நெருப்பில் காட்டாமல் இருந்தீங்க அப்படின்னா நமக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் தீப கலசம் உங்களுக்கு எப்போ வந்து அழுக்கானாலும் இந்த மாதிரி மெத்தடில் க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இட்லி தோசைக்காக மாவு அரைச்சி வச்சுருப்போம். ஸோ சம்டைம்ஸ் வந்து இட்லி வந்து ஹார்டாக வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா உளுந்து கூட குறைச்சலாம் நம்ம வந்து போட்டிருப்போம். ஸோ அது வந்து எப்படி சரி பண்ணலான்றதுக்கான டிப் தான் இது. நம்ம வீட்லேயே இருக்க அப்பளம் வந்து ஒரு 4 பீஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மாவில் அரைச்சி ஊற்ற போகிறீங்களோ அதை பொறுத்து. ஸோ நான் கொஞ்சமான மாவில் தான் ஊற்ற போகிறேன். அதனால ஒரு 4 பீஸ் அளவுக்கு அப்பளத்தை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சுடுங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, ஏன்னா நம்ம இந்த தண்ணியோடு தான் நம்ம அரைச்சி மாவில் சேர்த்துக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாம். ஸோ இது கொஞ்ச நேரம் ஊறினதுக்கு அப்புறமா ஒரு 10 to 15 minutes நல்லா ஊறிச்சு இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஜாரில் சேர்த்து நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து மாவில் சேர்த்துட்டு இட்லியோ தோசையோ நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த ஹார்டு உங்களுக்கு இருக்காது, நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஏன்னா உளுத்த மாவில் பொதுவாக அப்பளம் செஞ்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் அந்த மாவு வந்து நமக்கு சாஃப்ட் ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இன்ஸ்டண்ட்டாக பண்ணணும் அப்படின்னா நம்ம டக்குன்னு இதை நம்ம எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த டிப். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஜீன் பேண்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காஞ்சிருந்தாலும் ஃபோல்டு பண்ணி நம்ம கபோர்டில் வைக்கும் போது ஒரு மாதிரியான ஸ்மெல் கட்டாயம் வரும். ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கான டிப் தான் இது. ஆக்சுவலி இது வந்து சயின்டிஃபிக்கலி ப்ரூவன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரீசரில் வைக்கிறதன் மூலமாக இதோட ஸ்மெல்லாம் வந்து கட்டாயம் போயிடுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்து அது ஒர்க் அவுட் ஆனதுனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ பாலித்தீன் பேக்கில் நம்ம வந்து இந்த ஜீன்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து துணி பையில் வைக்காதீங்க, ஏன்னா ஈரமாயிடும், நம்ம ஃப்ரீசரில் வைக்கிறோம்ல அதனால். ஸோ இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிட்டு காற்று போகாத மாதிரி நம்ம ஜீன் பேண்ட்டை வைக்க போகிறோம். எவ்வளோ நேரம் வைக்கலான்னா ஒரு 30லேருந்து 45 மினிட்ஸ் வச்சுட்டு நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்மெல் பண்ணி பாருங்கள், அந்த ஜீன் பேண்ட்டோட ஸ்மெல்லே கொஞ்சம் கூட இருக்காது. ஸோ இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த டிப்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அகைன் சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then take care and bye.